meenam Rasi Meena அன்பர்களே, குரு பெயர்ச்சி பலன் மற்றும் பரிகாரங்கள். பதினாலாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சியானது நடைபெறப் போகின்றது. இந்த குரு பெயர்ச்சியானது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வந்து அமர்ந்து பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன பலன்கள் வழங்க போகின்ற ஒவ்வொரு ராசிக்கு மேசம் தொடக்கம் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் பாட்டு வருகின்ற. இப்போ மீனராசியை பார்க்க போகின்றோம். மீனராசி என்பவர்களுக்கு குரு பெயர்ச்சியானது மிதுனத்தில் அமர்ந்து மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து அக்டோபர் வரைக்கும் மான பலன்களும் மற்றும் அக்டோபர்ல மிதுனத்திலிருந்து முன்னேறி சென்று கடகத்துக்கு சென்று அக்டோபர்ல அமர்ந்து அக்டோபர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் கடகத்தில் அமர்ந்திருப்பார். ஆனா நவம்பர் மாதம் அக்டோபர்ல கடகத்தில் அமர்ந்து டிசம்பர் வரைக்கும் அமர்ந்திருக்கும் போது நவம்பர்ல இருந்து கடகத்திலிருந்து பின்னோக்கி, அதாவது வக்ரகதியில் நகர்ந்து சென்று பின்னோக்கி சென்று மீண்டும் மிதுனத்துக்கு டிசம்பர் மாதம் வந்து அமர்வார். ஆனால் அக் மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து அக்டோபர் வரைக்கும் வழங்கிய பலனையும் விட அக்டோபர்லேருந்து டிசம்பர் வழங்கிய பலன் வேறுபடும். அதை போல டிசம்பர்லேருந்து குருபெயர்ச்சி வரைக்குமான பலன் வேறுபட்டு காணப்படும். ஆகவே முழுமையாக வீடியோவை பாருங்கள். ஏற்கனவே மீனராசி என்பவர்களுக்கு மார்ச் மாதம் ஏழரை சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜென்மச்சனி, அதாவது மீன குடும்பத்திலிருந்து மீன ராசியில் சென்று சனி பெயர்ச்சியானது சன் அமர்ந்து அமரப்போன்ற சனி பகவான் அமர்ந்திருந்து பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன பலன்கள் வழங்குகின்றார் என்பதை பற்றி தனித்தனியாக ஒவ்வொரு வீடியோவும் போட்டுக்கிறான். சனி பெயர்ச்சிக்கானது வாருங்கள். ஏழரை சனி மீனராசி என்பவர்களே உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. மீனராசிக்காரர்களுக்கு குரு பகவான் முதலாவது மற்றும் பத்தாவது வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியின் நான்காவது வீட்டில் நுழைவார். இந்த பெயர்ச்சியால் கும் குடும்ப வாழ்வில் சிற சில ஏற்றத்தாழ்வுகளும் பரஸ்பர இணக்கமின்மையும் இருக்கும். கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் மீனராசி என்பவர்களே. மறுபுறம் உங்கள் பணித்துறையின் நல்ல வெற்றியை அடைய முடியும். பதவி உயர்வு கூட கிடைக்கலாம். சில மீனராசி என்பவர்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் திசை யோகமாயிருந்து திசை இருக்கும் கிரகத்தின் அதிபதி யோகமான இடத்தில் அமர்ந்து விட்டால் குபேர யோகம்தான். ஏழரை சனி என்றான குரு பெயர்ச்சி என்னென்ன ராகேது பேச்சு என்னென்ன என்ன நடந்தாலும் சரி கூடாட்டியும் சரி உங்களுக்கு திசையும் திசைக்கும் விட்டது யோகமாக அமைந்து விட்டால் எதுவும் எதுவும் செய்யாது. அதை நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் நான் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் போட்டுக்கிறோம். அதுல பாருங்க, இருபத்தேழு நட்சத்திரத்தின் பலனை சொல்றேன், எல்லாரும் பார்க்கலாம். என்ற எல்லாருக்குமான உங்களின் ஜாதகத்தில் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலனை சொல்லி இருக்கிறேன். அந்த திசை உங்களுக்கு எந்த திசை யோகம், எந்த திசை யோகம் இல்லை, எந்த திசை ஏற்றிருக்கும், அந்த திசை இருக்கும் கிரகம் எந்த இடத்தில் இருந்தால் அந்த கிரகத்தின் அதிபதி எந்த இடத்தில் இருந்தால் யோகம் தரும் என்பதையெல்லாம் அறிந்து கொள்றதோட அந்த நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்க்கறதால நீங்கள் கூற வேண்டிய ரெண்டு மூன்று வரி மந்திரம் தினமும் கூறுறதால அனைத்து பிரச்சனையும் நீக்கும். பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து தொடர் எழுத்து. உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை பேர் வைக்க வேண்டிய முதலெழுத்து அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் தொழில், குடும்பம், பொருளாதாரம், வழிபட வேண்டிய கடவுள் எல்லாத்தையும் தனித்தனியாக சொல்லியிருக்கிறேன். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் மற்றும் ராசி வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை கட்டாயமாக பாருங்கள். மாதராசி பலன் சொல்லி வாரம் பெற்றொரு மாத பலனும் போட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் புத்தாண்டு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ராசி பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக போட்டுக்க, அதை போல இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக போட்டு எங்களுக்கு வாழ்க்கை ரகசியத்தையும் சொல்லி புத்தாண்டு பலனையும் சொல்லிக்கிறேன். திகதி, அதாவது பிறந்த திகதியெல்லாம் சொல்லி எங்களுக்கு சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது கை Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல், யூடியூப் சேனல். இந்த சேனலோட பிளேலிஸ்டில் அனைத்து வீடியோவும் கிரியேட் பண்ணி விட்டுருக்கிறேன். நான் சொன்ன பிளேலிஸ்ட் தெரியாதாக்கள் ஃபேஸ்புக்கில் அதுகளில் பார்க்குறாக்களும் தெரியாட்டி இந்த சில பேருக்கு தெரியாதபடியே சொல்கிறேன். அநேகமாக இப்போ எல்லாம் தெரியும். தெரியாதாக்கள் கூகுள்லேயோ யூடியூப்லேயோ போய் சர்ச் வாரில் அடித்து பார்க்கலாம். Vasiragi கைரேகையும் ஜோதிடம் பண்ணிட்டு கம பண்ணிட்டு எது சம்மந்தம் அறிஞ்சு கொள்ள சம்மந்தம் அது சம்மந்தம் எழுதி அறிந்து கொள்ளுங்கள். இது Vasiragi என்று அடித்தாலே இந்த சேனல் தான், எல்லாம் இந்த சேனல் தான். பிஏஎஸ்ஐ ஆர்ஏஜிஐ Vasiragi என்று அடித்து வார எல்லாமே இந்த சேனல் தான். ஆன்மீகம் ஜோதிடம் சம்பந்தமான சேனல்கள். Vasiragi அஸ்ட்ராலஜி என்ற சேனலில் இந்த மற்ற சேனல், அதில் ஜோதிடம் சம்பந்த ஜாதகம் சம்பந்தமாக லக்னத்திலிருந்து பன்னெண்டாம் இடம் வரைக்கும் இருக்கின்ற கிரகங்கள் மற்றும் உங்கள் ஜாதகத்துக்கு தோஷங்கள், அதாவது நீங்கள் செவ்வாய் தோஷம் ராகு தோஷம் இருக்குன்னு நினச்சி கொண்டிருப்பீங்க. ஆனால் சில இடங்கள் இருந்தால் அது தோஷம் இல்லை, சில கிரகங்களோட தாண்டதெல்லாம் அடியா விளக்கமாக சொல்லி கீறி ஜாதகத்தில் எழுதி காட்டி விளக்கப்படுத்திக்கலாம். அதை போல் ஜாதகத்தை வைத்து எப்படி உங்களுக்கான வாழ்க்கை ரகசிய வாழ்க்கையில் நடக்கிறத சொல்லலாமா, அதை போல கைரேகை குறியீடுகள் புள்ளிகள் உங்கள் கையில் இருக்கும் செயல் குறியீடுகளை வச்சு உங்களோட வாழ்க்கையில் நடக்கிற அனைத்தையும் சொல்லிடலாம். உங்கள் பிறப்பிலிருந்து உங்களுக்கு வேறு கோடீஸ்வர யோகமா இல்லாட்டி கல்யாணத்துப்புற கோடீஸ்வர யோகமா, உங்களோட அரச வேலை தனியார் வேலை எத்தனை வயசில் கிடைக்கும், என்னென்ன கிரைகள் குறியீடு இருந்தால் கிடைக்கும் கிடைக்காதா, உங்களுக்கு திருமண வாழ்க்கை குழந்தை பக்கம் சக்கலதையும் நான் சொல்லி போட்டிருக்கிறேன். அதை மட்டும் இல்லை ஆயுள் ரேகையோ புத்தி ரேகையோ எல்லாத்தையும் தனித்தனியாக சொல்லிக்கிறேன். அதுவும் ஏழு அஞ்சு வகை ஆறு வகைன்னு போட்டுக்கிறேன். அந்த வகைக்கெல்லாம் கூட உங்களின் கையில் இருக்கின்ற ரேகை குறியீடுகளும் இருக்கின்றது, பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். நான் கட்டாயமாக நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். இந்த வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் இலவசமாக ஜாதகமோ கைரேகையோ இல்லாட்டி பரிகாரமோ நீங்கள் கேட்டு தெரிஞ்சோ ஒரே ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். அது அப்படி கேட்குறேன்டா சப்ரேட் பட்டி நான் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்குள்ள ஓல் கிளிக் பண்ணிட்டு கேட்டால் தான் நீங்கள் போடுறதும் எனக்கு ஒழுங்கான முறையில் வந்து சேரும், நான் போடுற பதிலும் உங்களுக்கு வந்து சேரும். ஏன்னா நீங்கள் ஒரு இமெயில் அட்ரஸ் மூலம் எனக்கு சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணுவதனால நான் போடுறது அந்த இமெயில் அட்ரஸுக்கு பதிலாக வரும். அது மட்டும் இல்லாமல் நான் போடுற போட போடுற வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரும். என்னோட தொடர்ந்து இணைஞ்சிருக்கணும்டா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
தொடர்ந்து பார்க்கலாம். மீனராசி என்பர்களே, உங்கள் பணித்துறையில் நல்ல வெற்றியை அடைய முடியும். எப்ப மே மாதம் பதினாலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் அக்டோபர் வரைக்குமான காலத்தில் பணித்துறையில் நல்ல வெற்றிகளை அடைய முடியும். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதத்திலிருந்தே உங்களுக்கு ஓரளவுக்கு வெற்றிகள் கிடைக்கும். உங்கள் வேலையை முழு கவனத்துடன் செய்வீர்கள். உங்கள் ஜாதகத்தில் திசையும் யோகமாக இருந்து திசை இருக்கும் விட்டதையும் யோகமாக இருக்கணும். அதுக்கு தான் நான் அதை பார்க்க சொன்னேன். சரி, இதனால் உங்கள் செயல்திறனில் முன்னேற்றம் ஏற்படும். குரு பெயர்ச்சியினால் குரு உங்களின் எட்டாம் வீடு, பத்தாம் வீடு, பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பதால் செலவுகள் அதிகரிக்கும். இருப்பினும் நல்ல வேலைகளுக்கு செலவுகள் இருக்கும். செலவுகள் அதிகரிக்கும். திட்டம் போட்டு செலவு செய்யுங்கள். உங்கள் ஆயுட்காலம் அதிகரிக்கும் மற்றும் உங்கள் மாமியார்களுக்கு இது நல்ல காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் அவர்கள் சில நல்ல பலன்களை பெறலாம். நீங்கள் வேலை தொடர்பாக ஒரு நகரத்திலிருந்து மற்றொரு நகரத்துக்கு செல்லலாம் மற்றும் வேலை தொடர்பாக பயணம் செய்ய வாய்ப்புகள் இருக்கும். மீனராசி என்பர்களே மீனராசி என்பர்களே வேலை தொடர்பாக வேலையில் பதவி உயர்வு, வருமானம் ஏற்பட்டாலும் உங்களுக்கு செலவுகளும் ஏற்படும். அதே நேரம் ஒரே இடத்தில் இருக்க முடியாமல் பயணங்களும் வேலை ரீதியாக ஏற்படும். இல்லாட்டி மாவட்ட ரீதியாக இடமாற்றமும் ஏற்படலாம். குருபெயர்ச்சியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் வரைக்கும் இப்படியான வளங்களும் அக்டோபருக்கு மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு சென்று அமர்வார். கடகத்தில் இருந்து குரு பகவான் ஐந்தாம் வீட்டில் அமரப்போன்றார். வீட்டில் பேச்சிக்கும் போது அந்த நேரம் குழந்தைகளுக்கும் பொருளாதார வளத்திற்கும் ஏற்றதாக இருக்கும். அதாவது அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் கடகத்தில் அமர்ந்திருப்பார். அப்போது உங்களுக்கு பொருளாதார வளத்திற்கு ஏற்றதாகவும் காதல் உறவுகளில் வெற்றிக்கான நேரமாகவும் இருக்கும். அதன் பிறகு குரு அதாவது நவம்பர்லேருந்து பின்னோக்கி வக்ரகதியில் சென்று டிசம்பர் மிதுனத்துக்கு மீண்டும் வந்து அமர்ந்து டிசம்பரிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குருபெயர்ச்சி அடையிற வரைக்கும் உங்களுக்கு என்ன பலன் என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். இது வரைக்கும் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் சிவப்பு கலர் இருக்குது. சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணால் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ஆல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். டிசம்பர் மாதம் மீண்டும் கடகத்திலிருந்து பின் பின்னோக்கி நகர்ந்து வக்ரகதி ந வந்து டிசம்பரில் நான்காவது வீட்டிற்குள் நுழையும். மிதுனத்தில் அமர்ந்து குடும்ப பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். குடும்ப உறுப்பினருடைய ஏற்றத்தாழ்வு பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணமாக மாறும். மற்றும் நீங்கள் பணியிடத்தில் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். வேலை சுமை அதிகரிக்கும். டிசம்பர் நாலில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குருபெயர்ச்சி நடைபெற வரைக்கும் உங்களுக்கு கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும். அப்போதான் நீங்கள் வெற்றியை அடைய வெற்றியை பெற முடியும். சரியா? ஆகவே வெற்றியை பெற கடினமாக உழைக்கவும் கடினமாக போராட வேண்டியதாகவும் இருக்கும். மீனராசி அன்பர்களே, மற்றும் உங்களுக்கான பலன், வியாழன் அன்று குற்று பகவானின் மந்திரத்தை உச்சரிக்கவும், குற்று பகவான் மற்றும் தட்சிணாமூர்த்தியை வணங்கி வரவும், குலதெய்வ வழிபாடு செய்யவும். முக்கியமாக இது நீங்கள் கூற வேண்டிய மந்திரம் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் இருக்கு. அதை போய் பார்த்து கூறி வாருங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக இருக்கின்றது.